பிரபல கால்நடை மருத்துவர் 1966-ல் தமிழக கிராமத்தில் வசதியற்ற சூழலில் செய்த முதல் முக்கிய அறுவை சிகிச்சை பகுதி 1 பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதோ பகுதி 2க்குள்ளே போவோம்.
ஒன்று லைஃப்பை சேவ் பண்ணணும், இல்லைன்னா மணி சேவ் பண்ணணும்.
ஓகே.
ஃபார்மனுடைய ஆட்டிடியூட் அவ்வளோதான் அது. சரி, என்ன பண்ணலான்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு அப்போ தான் டிஸ்பென்சரி திறந்துருக்காங்க, வெட்டரி டிஸ்பென்சரி. அங்கே யார் வந்து லேண்டு டொனேட் பண்ணுறாங்களோ அந்த இடத்துல இவங்க தைரியமாக கட்டிடுவாங்க.
ஓ!
மனுஷன் வர முடியுமோ வர முடியாதோ அதை பற்றி கவலை இல்லை.
கவலை இல்ல.
லேண்டு கிடச்சிடுச்சு, கட்டிட்டு ஃபண்ட்ஸ் ரெடியாக இருக்குது, கட்டிடுவாங்க. கட்டி முடிச்சிட்டாங்க. நான் போன நேரத்தில் வந்து ஒரு 2 கேஸ் இல்லைன்னா 3 கேஸ் வரும் ஒரு நாளைக்கு, அவ்வளோதான். இதுக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து உட்காந்துட்டு இருக்கணும். ஸ்டமக்கு வந்து இப்போது ஃபுல்லாச்சு, ஜீரணம் ஆகலை, அசை போடலை அப்படின்ற மாதிரி தான் வரும். அது எப்போமாவது ஒரு டெம்பரேச்சர் எப்போமாவது ஒரு தரம் வரும். அது இந்த பர்டிகுலர் கேஸில் என்னன்னாக்கா, அனிமல் வந்து ரொம்ப எக்ஸாஸ்டடாக இருக்குது, கண்ணில் தண்ணி வருது, இதுக்கு அவ்வளோ பெயின் இருக்குது. எக்ஸாம் பண்ணி பார்த்தப்போ அந்த வயிறு வந்து ப்ளோட் ஆகிருக்கு, கேஸ் வேறு ஃபார்ம் ஆகிருக்கு உள்ளுக்குள்ளே. நாங்கள் வந்து ஒரு சின்ன நீடில் வந்து போடுவோம். நீடில் போட்டாக்கா அது வழியாக அந்த கேஸ் வரும்.
ஓகே.
அது வந்து மீத்தேன் கேஸ்.
ஓ!
நாங்கள் தமாஷுக்கு வந்து ஒரு மேட்ச் பாக்ஸை குத்தி போட்டாச்சுன்னா எரியும். அப்போ அந்த ஓனருக்கு சொல்லுவோம், ஏன் அந்த கேஸ் வந்தாச்சு, சுச்சுவேஷன் நல்லா இல்லையப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஐயா நீங்கள் என்ன பண்ணணுமோ நீங்கள் பண்ணுங்க, நான் எடுத்துகிட்டு வந்து உங்கள் கையில் கொடுத்துட்டேன் அப்படின்ற லெவலில் இருக்கார் ஒரு ஃபார்மர், ஆர்டினரி ஃபார்மர். சரி, இந்த அனிமல் வந்து அப்படியே விட்டாச்சுனாக்கா வயிறு வெடித்து செத்து போகும்.
ஐயோ!
ஒரு பேத்தட்டிக் டெத்து அது. அந்த டெத்தை நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை, மென்டலி not ready. அப்புறம் கேட்டேன் நான், இது ஒரு சின்ன சர்ஜரி இருக்குது, உங்களுக்கு சின்ன சர்ஜரி, எங்களுக்கு வந்து ஒரு மேஜர் சர்ஜரி. அந்த வயிறு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற தீனியை நம்ம எடுத்தாச்சுன்னா அனிமலை காப்பாற்றலாம். நான் பண்ணட்டுமா? ஐயோ, நான் உங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டேன், நீங்கள் என்ன பண்ணாலும் நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு. 4 ஆச்சு, 5 ஆச்சு, 5:15 ஆகிடுச்சு. அந்த ஊரில் எலக்ட்ரிசிட்டி கிடையாது அந்த கிளினிக்கு இருக்கிற இடத்துல.
ஓ!
எனக்கு அந்த சர்ஜரி எதனா பண்ணணும்னு நான் நினச்சேன்னா அதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவுமே கிடையாது.
ஆ.
ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறப்போ டிசெக்ஷன் பாக்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. ஒரு ரெண்டு ஒரு கத்தி இருக்கும், 2-3 ஃபார்சப்ஸ் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பிடிக்கிறதுக்கு எதனா ஒரு இது இருக்கும், இது இதாக இருக்கும். அது
ஸோ இது வெல் எக்யூப்ட் கிடையாது.
ஒன்றுமே கிடையாது. இல்லாத இடத்துல நான் இந்த சர்ஜரி பண்ணி ஆகணும். கிளினிக்குள்ளே அனஸ்தீசியா இருக்குமா? இருக்காது.
ஓ!
ஆன்டிபயோட்டிக் இருக்குமா? இருக்காது. பக்கத்தில் எங்கேயாவது இருக்குமா? அனிமல் மெடிசன் அந்த இடத்துல கிடைக்க சான்சஸ் இல்லை. எப்படி அது பண்ணி ஆகணும். நான் வந்து ரூமன் ஸ்டமக்கை ஓப்பன் பண்ணேன்னாக்கா அதை மறுபடியும் வந்து தைக்கிறதுக்கு கேட்கட் வேணும்.
ஆ.
கேட்கட் இருக்குமா? இருக்காது.
ஐயோ!
ஸ்டமக்கு மேலே வந்து 3 லேயர் ஆஃப் மசில்ஸ் இருக்கும்.
ஓகே.
இந்த பக்கம் போகிற மசிலு, இந்த பக்கம் போகிற மசிலு, இந்த பக்கம் போகிற மசில், 3 லேயர் இருக்கும். தின்னாக இருக்கும். அது
ஓகே.
தின்னாக இருந்தாலும் அந்த அரேஞ்ச்மெண்ட்டுனால ஸ்டமக்குக்கு அது வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கும்.
ஓகே.
அதை பார்த்து தான் மனுஷன் ப்ளைவுட் கண்டுபிடிச்சான்.
ஓ!
அதை பார்த்து தான் கண்டுபிடிச்சான். தின்னாக இருக்கும், வளையும், ஸ்ட்ரென்த்து இருக்கும், மொரட்டுத்தனமாக பண்ண இருக்காது.
ஓகே.
அதனால் பண்ணணுன்ற மாதிரி அது. நாம் வந்து இது இப்போ சர்ஜரி பண்ண உடனே ஃபஸ்ட்டு லேயர் கட் பண்ண உடனே அந்த மசில் உள்ளே பிடிக்கும், உள்ளுக்குள்ளே இழுத்துக்கும்.
ஓ!
மறுபடியும் நான் எதை வச்சு தையல் போடணும்? ரெண்டாவது லேயர் பண்ணணுன்னாக்கா இந்த பக்கம் இழுத்துக்கும்.
ஓகே.
ஸோ இதை மசிலை நான் வந்து இப்போ ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு, தோலை ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ரூமனுக்கு போகணும், ஸ்டமக்குக்கு போகணும். எப்போவோ என்னுடைய ப்ரொஃபஸர் சொன்னது ஞாபகம் இருக்குது. இந்த ரூமனுக்கு போடுறது கிளிப்பு எல்லாம் இது வந்து வில்லேஜில் போனாக்கா ஒன்றுமே கிடைக்கிறதுக்கு சான்ஸே இல்லை. ஒன்று பண்ணுங்க, வீட்டில் இப்போ தான் வந்து கல்யாணம் கட்டிட்டு வந்த பொம்பளை பிள்ளை யாரெல்லாம் இருக்கும், அந்த பொம்பளை பிள்ளை கையில் வர சொல்லிவிட்டு கழுத்தில் வந்து பின்னு போட்டு வச்சுருப்பாங்க.
ஓகே.
கல்யாணம் பண்ணதுனால புதுசாக வந்து பின்னு போட்டிருப்பாங்க, Safety pins.
ஓகே. ஆ.
அந்த சேஃப்டி பின்னு ஒரு 10 15 கலெக்ட் பண்ணிக்கோங்க.
ஆ.
அதை வச்சுட்டு இந்த ரூமன் உள்ளுக்குள்ளே மசில் போகாத இருக்கிற மாதிரி இப்போ பிடிச்சி அந்த செக்யூர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபார்சப்ஸ் கிடையாது, அதனால் இதை வச்சு தான் நீங்கள் பண்ணணும்.
ஓகே. இதுதான் செய்யணும்.
ப்ரொஃபஸர் சொன்ன ஞாபகம் வந்தது.
ஓகே.
ரைட்டு. அங்கே வந்து ப்ரொஃபஸர் சொல்கிறப்ப வந்து லூட்டி அடிச்சுட்டு இருக்கக்கூடாது. பக்தவசலம் ஃப்ரண்ட்டு பெஞ்சு ஏபி அங்கே தான் உட்காரணும்.
ஓகே.
ப்ரொஃபஸர் பார்க்குறப்ப யாரை பார்த்து பேசுவார்? ஃப்ரண்ட்டு பெஞ்சில் தான் பேசுவார்.
பார்த்தா பேச.
இது ஞாபகம் வந்தது. சரி பண்ணலான்னுட்டு தைரியமாக இறங்கியாச்சு.
லைட் இல்லை, என்ன பண்ணுறது?
ஐயோ!
போயிட்டு பல பெட்ரோமாக்ஸு 6 கிலோமீட்டர் போயிட்டு 2 பெட்ரோமாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அனஸ்தீசியா இல்லை, என்ன பண்ணுறது?
ஆ.
உள்ளுக்குள்ளே எதனா இருக்குமான்னு பார்த்தா கொக்கெயின்.
ஓகே.
எவ்வளோ சீரியஸான மெடிசன் அது. அந்த காலத்தில் ட்ரக்ஸ் அவ்வளோ மக்களுக்கு தெரியாது. கொக்கெயின் அந்த கிளினிக்கில் ஒரு 5 வருஷமாக இருக்குது. அது டாக்டருங்கெல்லாம் நல்லவங்க போல இருக்குது, அதை யாரும் தொடலை.
ஓ! தொடல.
கொக்கெயின் இருக்கிறது பார்த்தேன் நான். பேலன்ஸு கிடையாது வே பண்ணுறதுக்கு.
ஆ.
ஒரு இப்போ உங்களுடைய மென்டல் கால்குலேஷன் தான். இவ்வளோ போட்டால் வந்து 5% வரும், 10% வரும்னு நினச்சிட்டு கொக்கெயினை வந்து கான்ஸ்டியூட் பண்ணிட்டேன்.
ஓகே.
கான்ஸ்டிடியூட் பண்ணிவிட்டு டெய்லில் இன்ஜெக்ஷன் கொடுக்குறேன்.
ஓகே.
ஆனஸுக்கு மேலே வந்து டெய்ல் வருது இல்லையா, அதை கொஞ்சம் வளைச்சி இன்ஜெக்ஷன் கொடுக்குறோம்.
ஓ! ஓகே.
நீங்கள் இப்போ எபிடியூரல் கொடுக்குறாங்க பாருங்கள் குழந்தைங்களுக்கு இது பண்ணுற நேரத்தில், அதே மாதிரி தான் இது கொஞ்சம் தள்ளி வரும்.
ஓகே.
சேக்கரம் தள்ளதுக்கப்புறம் வந்து காக்சிஜல் வருது பாருங்கள், அந்த இடத்துல நான் கொடுக்குறேன்.
ஓகே.
கொடுத்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு வாழை தூக்கி போட்டோம், தொப்புன்னு கீழே வந்துருச்சு. ரைட், அனஸ்தீசியா வந்துருச்சு.
வந்துருச்சு.
மறுபடியும் அதே கொக்கைன்னு எடுத்துகிட்டு சைடில் கொடுத்தேன், இப்போ சப்கியூட்டேனியஸில் போட்டேன். அங்கேயே வந்து கொஞ்சம் அனஸ்தீசியா செட் ஆச்சு. அப்புறம் இருக்கவே இருக்குது. டிசெக்ஷன் பாக்ஸில் இருக்குது, ஸ்கேல்பல் தான் ஓப்பன் பண்ணி ஆகிப்போச்சு. என்னுடைய லாஸ்ட் பட் ஒன் பிரதர் கூட இருந்தான்.
சவுந்தர்.
க்ளவுஸு போட்டுக்கணும் எல்லோரும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு லேயர் கட் பண்ணியாச்சு, அந்த சேஃப்டி பின் போட்டாயிடுச்சு. செகண்ட் லேயர் மசில் போடுறேன், மசில்லையும் சேஃப்டி பின்னு போட்டேன். தேர்ட் மசிலுக்கும் போட்டேன், ஃபோர்த்து மசிலுக்கும் போட்டேன். அப்புறம் ரூமில் இறங்கியாச்சு.
ஐயோ!
என்ன ஆக்சுவல் ஆப்ரேஷன் பண்ணணுமோ அந்த சைட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கு வந்து கிளிப்பு அந்த பின்னு போட்டாயிடுச்சு. பின்னு போட்டுட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ளே எதை வந்து வைக்கோல் புல் பாதி ஜீரணம் ஆனது, தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ஐயோ!
எடுத்து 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 சாம்பாருக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் பாருங்கள் அந்த பக்கெட்டு, அதில் வந்து ஒரு 20 பக்கெட் எடுத்துருப்பேன்.
ஆமா.
எடுத்து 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 முடிச்சுட்டு அப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டெத் வச்சு பார்க்குறேன், ரூமனுடைய லோடு குறைஞ்சாச்சு. ரூமன்னு பேர் அது.
ஓகே.
மோர் ரூமி பெருசாக இருக்கிறதுனால பெரிய ஸ்டமக்கு ரூமன்.
ஓ! சரி.
ரூமன் வந்து லோடு குறைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்துட்டு ஸ்டெத்து வச்சு பார்த்தாச்சுன்னா மூமெண்ட்டு தெரியுது.
அந்த மூமெண்ட்டுக்கு பேர் இங்கிலீஷ்காரன் வச்சது பார்போரிக்மஸ் மூமெண்ட்.
ஓகே.
ரூமன் மூமெண்ட். அது ரூமன் மூமெண்ட் வந்ததுன்னு தெரிஞ்ச உடனே animal is responding to the treatment, digestion இனிமேல் கொஞ்சம் நார்மலாக இருக்கும்னுட்டு மனசில் ஒரு தெம்பு வந்தாகி போச்சு.
மூமெண்ட். ஓ!
எல்லாம் போட்டு எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆள் அனுப்பினா வந்த 4 கிலோமீட்டர் போயிட்டு சல்ஃபர் பவுடர்,
ஓகே.
நீபா சல்ஃபர்லாம் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி பவுடர் வந்து ஒரு 4 பேக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
ஆ.
எடுத்துகிட்டு வந்துட்டான். மனுஷனுக்கு போடுற ஆம்பிசிலின் வந்து 5 சிரிஞ்சு எடுத்தாச்சுனாக்கா, ஐ மீன் 5 ஆம்பிள் எடுத்தாச்சுன்னா ஒரு அனிமலுக்கு யூஸ் ஆகிற மாதிரி வரும். அது அதையும் வாங்கி வச்சாச்சு.
ஓ!
ரைட், இது போட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ தையல் போடணும். தையல் போடுறதுக்கு கேட்கட் இருக்கா?
அச்சோ! இல்லையே!
கிடையாது.
ஆ.
சரி, என்ன பண்ணுறது? தேடி கிடி பார்த்தாச்சுன்னா எங்கேயோ வந்து ஒரு த்ரெட்டு வச்சுருக்காரு, ட்வைன் மாதிரி.
ஓகே.
ட்வைனை வந்து நல்லா வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணியாச்சு. ஸ்பிரிட் எல்லாம் போட்டு எல்லாம் தொடச்சிட்டு அந்த வாஷ் இது வந்து இப்போ ஹேண்ட் வாஷ் பண்ணுற பாருங்க, அந்த பேஷனில் தான் வந்து ஸ்டெர்லைஸ் ஆகுது எல்லாமே.
ஆமா. ஓகே.
எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதே வந்து சூச்சரை போட்டு தைச்சிட்டேன். ரூமில் முதல்ல தைச்சாகி போச்சு. அது வந்து இப்போ என்னன்னாக்கா உள்ளே போய் மாட்டிக்கூடாது.
ஆ.
மசில் கண்ட்ராக்ட் ஆகிடுச்சின்னு வைங்க, உங்களுக்கு பிடிக்க முடியாது. முதல்ல அந்த வேலை ஆகிடுச்சு. அப்புறம் அந்த பின்னு போட்டதான் ஒவ்வொரு சேஃப்டி பின்னாக எடுத்துகிட்டு first layer muscles, second layer muscle, third layer muscle மூணாக ஆகிடுச்சு.
ஒண்ணா எடுத்து.
அப்புறம் வந்து மறுபடியும் அது மேலெல்லாம் சல்ஃபர் பவுடர் போட்டாயிடுச்சு. தோலை வந்து ஸ்டிச் பண்ணி ஆகிப்போச்சு. எப்போ டைமு வந்து 7 மணியோ 8 மணியோ இருக்குமாம்மா
8 மணி, 7:30, 8 மணிக்குள்ளே முடிக்கணும்னு பார்த்தீங்க.
பண்ணி. ஸோ 4 மணி நேரத்துக்கு மேல இது நடந்திருக்கு.
நடந்துருக்கு.
வீட்டாண்ட ஃப்ரண்ட்டில் தான் செய்தார்.
அப்பாடி!
Not in clinic, வீட்டுக்கு ஃப்ரண்ட்.
O! அப்படி. ஓகே.
ஏன்னா அப்போ அந்த நேரத்தில் யாருமே கிடையாது ஹெல்ப் பண்ணுறதுக்கு. Myself and his third brother.
அவ்வளோதான். அப்பா!
இதில்
Because he's a young fellow, he could put the hand inside and take.
அப்பா! ஆனா அவரு இந்த லைன் கிடையாது.
அவ்வளோ. இந்த லைன் கிடையாது.
ஸோ அந்த நேரத்தில சப்போர்ட்டிவா இருந்திருக்கு.
பண்ணுறான்னு பண்ணி முடித்தா எல்லாம் முடித்தாச்சு. இப்போ அந்த அனிமல் வந்து மறுபடியும் வந்து it has to walk around 6 kilometres. இப்போ புளியங்குடிக்கு போனோம்.
ம்.
தென்காசி தாண்டி வந்து ஒரு ஊர் தான் புளியங்குடி. இது வந்து வந்து என்னம்மா சிந்தாமணின்னு ஊர்.
சிந்தாமணி நாங்கள்
ஓ!
கிளினிக் இருக்கிற இடம் சிந்தாமணி. சிந்தாமணியிலேருந்து அங்கே போனோம். போகிறதுக்கு வழி என்ன இருக்குது? அனிமல் நடந்து தான் போய் ஆகணும்.
எப்படி வந்தது ஆனா?
நடந்து தான் வந்தது, நடந்து வருது.
நடந்து அவ்ளோ முடியாம நடந்து வந்தது டிஸ்ட்ரெஸ்ல. ஓகே. இப்ப ஆனா இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
அவன் என்னன்னாக்கா எங்கேயாவது ஓட்டி அது வந்து முடிச்சிடணும்.
நல்லா.
அதை ஒன்று காசாவது வரணும், இல்லைன்னா லைஃபாவது சேவ் ஆகணும்.
ஆ, ஆ, ஆ. சேவ் ஆனோம்.
நான் வந்து இப்போ நடந்து கூட்டிகிட்டு போகலாமான்னா போவோம்பா அப்படின்னு அழகாக நடந்து போகுது.
அப்பா.
கழுத்தில் ஒரு மணி கட்டியிருக்காங்க. மணி டிங்கு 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 டிங்குன்னு அடிச்சுட்டு போகுது. எனக்கு என்னன்னா என்னுடைய லைஃப்பில் மணி அடிக்க ஆரம்பித்தாச்சு.
சிம்பாலிக்கா அது சொல்லியாச்சு. அதை
சிம்பாலிக்காக காதில் மணி சத்தம் கேட்குது. நைட்டு தூக்கம் வரல, என்ன ஆகுமோன்னுட்டு.
அடுத்த நாள் அந்த மாடு திரும்பி வந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்க மூன்றாவது பகுதியை பாருங்கள். எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.